குழந்தைகளின் கல்விக்காக மலைவாழ் மக்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கும் மாவட்ட நிர்வாகம் முதற்கட்டமாக புதிய வீடுகள் கட்டி கொடுத்துள்ளதால் மலைவாழ் மக்கள் நெகிழ்ச்சியடைந்துள்ளனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே மொக்கத்தான்பாறை கிராமத்தில் 30க்கும் மேற்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்த மலைவாழ் மக்கள் வசித்து வருகின்றனர். மலைப்பகுதியில் தேன், கிழங்கு, மூலிகை பொருட்களை எடுத்து வந்து விற்பனை செய்து வாழ்வாதாரத்தை நடத்தி வரும் இம்மக்களின் குழந்தைகள் பெற்றோர்களுடனே சென்று விடுவதால் அவர்களின் கல்வி பாதிப்படைந்து வந்தது. இதை அறிந்த மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு இந்த கிராமத்திற்கு நேரில் ஆய்வு செய்து மலைவாழ் மக்களின் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப கோரிக்கை வைத்தார். அவரிடம் எங்கள் கிராமத்தில் முறையான அடிப்படை வசதிகள் இல்லை என்றும் வீடுகளும் சிதிலமடைந்த நிலையில் மழைக்காலத்தில் வீடுக்குள் இருக்க முடியாத நிலை இருப்பது குறித்தும் அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்தனர். இக்கிராம மக்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் விரைவில் அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க நடவடிக்கைகள் எடுப்பதாகவும் அதற்கு கைமாறாக குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புமாறு அன்பு கட்டளையிட்டார். அதன்படி முதற்கட்டமாக இக்கிராமத்தில் மாவட்ட பழங்குடியினர் நலத்திட்டத்தின் கீழ் தலா 4,34,000 மதிப்பீட்டிலும் ஊராட்சி ஒன்றிய நிர்வாகம் மற்றும் தன்னார்வ அமைப்பின் உதவியுடன் சுமார் 6 லட்சம் மதிப்பீட்டில் அனைத்து வசதிகளுடன் கூடிய 10 புதிய வீடுகளை முதற்கட்டமாக கட்டிக் கொடுத்து விரைவில் பயனாளிகளின் வசம் ஒப்படைக்கப்பட உள்ளது. மேலும் இக்கிராமத்திலேயே பள்ளி சாலை வசதி செய்ய உள்ளதாக கூறப்படுகின்றது. இதனால் நெகிழ்ச்சி அடைந்துள்ள மலைவாழ் மக்கள் மாவட்டம் மற்றும் ஊராட்சி நிர்வாகத்திற்கும் முதலமைச்சருக்கும் நன்றி தெரிவித்துள்ளனர். மேலும் பேருந்து வசதி ஏற்படுத்தி கொடுத்தால் பள்ளி மாணவ மாணவிகளை பள்ளிக்கு அனுப்ப வசதியாக இருக்கும் என கோரிக்கை விடுத்தனர்.
வீட்டில் ரொம்ப டேம்ஸாக இருந்துச்சுங்க. அப்படின்ற போது அது அம்மா கலெக்டர் அம்மா அவங்க பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு வந்துருந்துச்சு. அதை நல்ல முறைக்கு படிக்க வைங்கப்பா, உங்களுக்கு அடிப்படை வசதி எல்லாமே வீடு எல்லாமே கட்டி கொடுக்க நம்ம முயன்று எடுப்போம் அப்படின்னு இந்த ஒரு 10 வீடு நல்லா நீட்டாக கட்டி கொடுத்து நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஒன்றும் தப்பில்லை. அம்மா பண்ணது நல்ல கோரிக்கையானது. அம்மா அவங்களுக்கு ஊராட்சி மன்றத்துக்கு அம்மாவுகளுக்கு கலெக்டர் அம்மாவுக்கு வணக்கம்.
பழைய வீடு எப்படி இருந்துச்சு?
டேம்ஸாக இருந்துச்சு. டேம்ஸாக இருந்தால் அப்படியே மேலே ஒழுகிட்டு இருந்துச்சு. மேலே பெரிய மழை, கனத்த மழை அடிச்சுன்னா அப்படியே உள்ளே கசிவாயிரும். அதில் நாங்கள் பயந்து பயந்து தான் குடியிருந்துக்கிட்டு இருந்தோம். இருந்ததுனால அம்மா பிள்ளால படிக்க வைக்கணும்னு பாரிடாக வந்திருந்தாங்க. அப்போது நாங்கள் எல்லா கோரிக்கையும் சொன்னோம். சரிப்பா, இந்த வீடு இருக்கட்டும், இப்படியே இருக்கட்டும், அடுத்து உங்களுக்கு புது வீடு நாம் பண்ணி தரோம்னு இப்போ 10 வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. நல்லா நீட்டாக 3 ரூம்பு போட்டு அடியில் நல்லா டைல்ஸ் கல் போட்டு நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க நீட்டாக. அம்மாவுகளுக்கும் கலெக்டர் அம்மாவுக்கும் ஊராட்சி மன்றத்துகளுக்கும் வணக்கம். பாலமுருகன்.